கனடாவில் சட்டவிரோத ஆட்கடத்தல் நடவடிக்கைகளுடன் தொடர்புடைய இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த 10 மாதங்களாக கிழக்கு ஒன்றாரியோவில் ஆரம்பிக்கப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் இந்த சட்டவிரோத ஆட்கடத்தல் நடவடிக்கை குறித்து தகவல்கள் அம்பலமாகியுள்ளது. பிரம்டனைச் சேர்ந்த 45 வயதான ஒருவரும் நோவா ஸ்கோசியாவைச் சேர்ந்த 33 வயதான ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்களால் பாதிக்கப்பட்ட 3 பெண்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இந்த சந்தேக நபர்களுக்கு எதிராக சுமார் 36 குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. இந்த நபர்கள் சட்டவிரோதமான முறையில் ஆட்கடத்தல் நடவடிக்கையில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. ஒன்டாரியோ முதல் கிங்ஸ்டன் வரையிலும் ஒட்டாவா, பீல், டொரண்டோ, வின்சோர் மற்றும் யோர்க் உள்ளிட்ட சுமார் 20 போலீஸ் நிறுவனங்களுடன் இணைந்து இந்த விசாரணை நடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. விசாரணைகள் காரணமாக சந்தேக நபர்களின் பெயர் விவரங்கள் வெளியிடப்படவில்லை. சந்தேக நபர்களுக்கு எதிராக நீதிமன்றில் குற்றம் இன்னும் நிரூபிக்கப்படவில்லை.